மணி 2:45. சூரிய வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. இப்போ தான் என்ன போர் முடிஞ்சிருக்குதுன்னா வைக்கிப்பில் போர் முடிஞ்சிருக்குது. இனி தட்டு எடுத்துட்டு போக போகிறேன். ஓ எடுத்துகிட்டு போய் போட்டு இது நீ என்ன எத்தனை குச்சி முடிக்கிறேன்னு பார்க்கலாம். மொத்தம் குச்சி கணக்குக்கு 4 6 இருக்குது. எத்தனை முடிக்கிறேன்னு பார்க்கலாம். வெயில் பார்த்தீங்களா, சும்மா பட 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 அடிக்குது. இந்த கண்ணுக்குட்டி ஒரு சாமர்த்தியம் வைக்கிப்பில் போட்டால் சாப்பிட மாட்டேங்குது. தட்டு போட்டால் நல்லா முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்டு படுத்துருக்குது. மாடு ஜாலியாக படுத்துருச்சு. அப்புறம் அவ்வளோதான், மாமியார் வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் வேடிக்கை பார்க்குறதுக்கு. வீட்டிலேருந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. சரி பார்ப்போம்.
பார்த்துங்களா?
அவனாசி ஒட்டுக்கா 8 கத்தை எடுக்கிற அப்படி. நான் வந்து 4 கத்தை, அதில் பாதி. ஒரு நடை வர்றதில் நான் வந்து 2 நடையை பிரித்து பிரித்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் எடுத்தது கேமரா வச்சு. அதாவது எடுத்து பழகுனது இந்த அன்னைக்கு தானே வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வேறு மாதிரி வச்சு பழகிட்டேன், அது போட்டேன். நம்மளுக்கு மூஞ்சிலையும் மட்டும் எப்பவுமே தட்டு பொருட்களையே இருக்கும். அது எப்படி என்ன ஏதுன்னு தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். கரையான் ஏறிடுச்சுங்க குச்சி ஃபுல்லாக. இந்த குச்சி வரைக்கும் ஏறிடுச்சு. இதெல்லாம் தனியாக போட்டுக்கலாமாம்மா? உள்ளே போட்டோம்னா அப்புறம் எல்லாம் சோழி சுத்தமாயிரு. அது எப்படி இவ்வளோ ஹைட் வரைக்கும் ஏறிச்சுன்னு தெரியல. எறும்பும் இருக்குதானா? எறும்பு பிடிச்சி சாப்பிட்டுன்னு நினைக்கிறேன். எல்லாம் களைச்சி போட்டுக்கிறேன். சும்மாவே பேடி எலி இருக்குங்கோ இல்லை, அதனால தான் இந்த அளவுக்கு பார்த்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். அங்கேயே போரில் எலி இருந்தது, குட்டி இருந்தது. அது காது தென்னி கண்ணு தெரில, எங்கே இருக்குன்னு தெரில. ஒரு கத்தை மட்டும்தான் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. பார்ப்போம்.
வேலையாக
பெரிய வேலையாக இருக்குது. ஐயம்மா
ம் சாமி சாப்பிடுறது மாதம் 1000 ரூபா போனுக்கே வேணுமா? தங்கச்சி 1000 ரூபா வேணுமா?
சோ சாமி.
ம் அதான் பிடிக்குது சிரமம். எனக்கெல்லாம் பிடிச்சாலும் சொல்லுங்க.
ஆ சரி.
பிடிச்ச எங்களை அனுப்பிடாதீங்க. பிடிச்சா பரவாயில்ல, எல்லாம் பார்ப்போம் இல்லையா? ஐயோ சாமி. ம் பார்த்த பாருங்க, பயமன். ம்
உலகத்தில் எங்கே இருந்து வேணாலும் பார்த்தோம்.
ம் பார்த்து போகிறாங்க. பயம் நமக்கெல்லாம் பயமாக இல்லை.
அப்பா முடிஞ்சே.
ம் கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
நீக்காம என்ன என்ன கட்டி கணக்கு காசு கணக்கு தெரியல. கிடங்கு.
இப்போதைக்கு ஒரு 2 3 குச்சி முடிச்சிருக்குது. மேலே வரைக்கும் ஏறிடுச்சு. ஸோ சாமி, குச்சே வீணாக போச்சாட்டக்குது. யார் நான் மாட்டுக்கு போடாமல் பத்திரமா வச்சிருக்கிறேன். அடாடாடாடாடாடாடா, கோழி கொண்டே நான் எத்தனை கஷ்டப்பட்டு அவரு கூட சண்டை போட்டு சோளத்தை வாங்கி மழை கூட சண்டை போட்டு டிராக்டருக்காரர் கூடலாம் சண்டை போட்டு பண்ணா தட்டு கடைசியில் கரையாக நீங்குது. ஸோ எனக்கே மன வருத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கூட போடாமல் தொட்டு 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 வச்சுட்டு இருக்கிறீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வீணாக போச்சு. அப்போ கொஞ்ச நேரம் கீழே படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. தார்பாயிலேயே படுத்தாச்சு. படுத்துட்டு இப்போ எல்லாம் இன்னும் ஒரு குச்சி இருக்குது. அந்த ஒரு குச்சி மட்டும் கொண்டு வந்துட்டு மறுபடியும் கரையான் முடிச்செல்லாம் விரிச்சு விட்ருக்குது. பிரித்து விட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இதெல்லாம் எடுத்து போடணும். அவனாசி வந்தாச்சு. சரி பாப்பா, அப்புறம் பாய். வெயிலுங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அது கொஞ்சம் வெய்ய தாழ்ந்த மாதிரி இல்லை, வெயில் மூடுன மாதிரி இருந்ததுன்னா கூட ஒன்றும் தெரியாது. மொட்டை வெயில் ஆரம்பித்து அதாவது 2:45க்கு ஆரம்பித்து மணி 5:30 மணி என்னமோ ஆயிடுச்சு. இங்கே கொண்டு வந்து போட வரைக்கும் தான் இது, அதுக்குள்ளேயே சலுப்பாயிருது. அப்புறம் என்ன, அப்புறம் மறுபடியும் எடுத்து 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 போட்டு அந்த அன்னைக்கு கரையான் பிடிச்சதை மட்டும் தனியாக போட்டுட்டு மற்றதெல்லாமே எடுத்து மேலே வச்சிட்டோங்க. தார்பாய் சும்மா மேலே போட்டு விட்டாச்சுங்க. அது போட்டு விட்டு ஒரு 4 நாளுக்கு ஒரு 2 நாள்லேயே அது கழண்டு கீழே விழுந்துருச்சு. அதாவது காற்றுக்கு இந்த பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது அந்த அன்னைக்கே போட்டாச்சு. எனக்கு வக்கிப்பில் போர் பார்க்குறக்கே ரொம்ப பிடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நான் மற்ற பக்கம்லாம் இப்படி தான் பார்ப்பேன். அழகாக கோழி மொட்டாட்டு சாலையாட்டம் இருந்தது அந்த காலத்தில், ஒரு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி சாலையாட்ட. நான் இந்த மாதிரி இன்னைக்கு தான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நூல் மட்டும் பயங்கர கெட்டிங்க சாமி, பயங்கர கெட்டி. அது வந்து அறுக்கவே முடியறதில்ல, அவுக்கவும் முடியாது அறுக்கவும் முடியாது. அதாவது கத்தியில் வெட்டுறது ஓகே, மற்றபடிக்குன்னா அவ்வளோதான். ஏமாந்தா ஆளவே கொண்டு போட மாட்டிருக்குது கழுத்து நெரிச்சு. இல்லை
இந்த எடுத்துக்கோ. இல்லைக்கிட்டா.
அதெல்லாம் கரையான் பிடிச்சி போச்சு.
இழுத்துட்டேன்.
கரையை தட்டுங்கோ.
அங்கே மாட்டி போட்டீங்களா?
இல்லை, உதறி விட்டு காய வச்சு
அதெல்லாம் காய் போட்டுங்க. நாளைக்கு இது காய் அப்புறம் அமுக்கலாம். அமுத்தால் மாடு இருக்க இப்போ அமுத்தி போட்டு 2 நாள் கழிச்சு போட்டு போய் கட்டுங்க.
12,000 ரூபாய் ஆயிருக்க மாட்டேங்குது. நான் 10,000 ரூபாய்க்கு தட்டு வந்துருக்குது.
ஏன்?
பார்க்குற கார் வராங்க பாருங்க. பேல போகுது. சோளம் 3800 ரூபாயா 600 ரூபாயவா? டிராக்டருக்கு 5000 ரூபாயா?
அப்புறம் பார்ப்போம்.
அடுத்தது 2500.
இல்லை அது நாளைக்கு
அப்புறம்
தெரியுமே.
அவ்வளோதான்.
நீ இருக்கிறதால நாளைக்கு தந்த வேலையெல்லாம் நாளைக்கு சாயந்தரம் தட்டெல்லாம் காய் பண்ணி காய் போட்டு அப்புறம்தான் அமுத்தணும். ஓ ஃபஸ்ட்டு பார்த்து நாய் வந்து அதை கேட்டால் எங்கே போய்
அதான் நான் இது இருக்கும்போது இதுக்கு அப்படி எப்படி வராதுன்னு நினச்சேன்.
என்னங்க நாய் அது போது கேட்டால் எங்கே இருக்கிறாங்க.
நாங்கள் போர்
ஐயோ.
சாப்பாடு வேணுன்னா உள்ளே வந்துடுறாங்க.
அது தயிர் சாப்பாடே சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்காது.
பூ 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 பூ
நீ
உதறி விட்டாச்சுங்க. உதறி விட்டு காஞ்சி மறுபடியும் தட்டு கத்தை கட்டியாச்சு. இங்கே பாருங்க, மற்றபடி எடுத்து போட்டிருந்தோம். அந்த இடத்துல மறுபடியும் கரையான் பிடிச்சிருச்சு. இந்த கோழி எப்படி பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருக்குன்னு பாருங்க. எனக்கு வெள்ளைக்கோழின்னா ரொம்ப பிடிக்குது. வெள்ளைக்கோழி வெள்ளை சேவல் செமையாக இருக்குது எனக்கு ரொம்ப. அதாவது இவங்க ஒருத்தர் தான் இப்போதைக்கு இவ்வளோ பெருசு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அதுக்கடி ஏதோ பூச்சி இருக்குது, அந்த பூச்சியை சாப்பிட்ருக்குறாங்க. பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்ருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது போண்டா சேவலாம் என்ன ஏதுன்னு தெரியல. எல்லாம் ஓடி ஓடி பிடிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. நம்ம வீட்டில் மேக்ஸிமம் கருப்பு கருப்பாகவே தாங்க பிறக்குது, பொறிக்குது கோழி. சேவல்னால் கொஞ்சம் கலர் ஆகுது, கோழினா வெறும் கருப்பாகவே தான் வருது. நம்மளுக்கு கருப்பை கண்டாவே அந்தளவுக்கு ஆகிடுது, கோபம் வர மாதிரி. பார்த்தீங்களா, கோழி மொட்டாட்டு இருக்குதுன்னு சொன்னான்ல, வைக்கிப்பில்லை மொட்டாட்டு இருக்குது. ஒரு இந்த 5-6 கத்தை மேலே தூக்கி அடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அவனாசி வர வேண்டியதாக இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா நானே தூக்கி இப்படி மேலே விட்ருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், எத்தாது. அதனால் மேலே ஏறி கட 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 கடன்னு அடுக்கியாச்சுங்க. எப்படியோ தட்டுப்போர் வேலை மன நிம்மதியாக நிறைவாக முடிஞ்சிருச்சு. நிஜமாலுமே இந்த தட்டுப்போரை பார்க்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். அதை விட நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். மனம் வருத்தத்தையும் வேதனையும் எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த சந்தோஷத்தை மட்டும் என் சோகம் உங்களை தாக்கக்கூடாது. நிஜமாலுமே தம்பிங்கடா அப்படிங்கிற மாதிரி தம்பி, தங்கச்சி, முத்து லக்ஷ்மி எல்லாருமே சரி. உங்கள் பேர், உங்கள் ஊர் எனக்கு எழுதி அனுப்புனீங்கன்னா, அதாவது கமெண்ட் பண்ணிங்கன்னா, எப்போ ரெகுலராக கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க எழுதி அதாவது கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஓகே. ஏன்னா அது பேர் வந்து எனக்கு ஹரி பாய்ஸா அது என்னன்னு தெரில. அந்த மாதிரிலாம் அது ஒரு வெள்ளூர் தெரியுது, பேர் என்னன்னு தெரியறதில்ல. பேர் சொன்னால் நல்லாயிருக்கும். பேர், ஊர், ஓகே, அவ்வளோதான் எனக்கு போதும். ஏன்னா எனக்கு எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு திருப்தியாக இருக்குல்ல. ஒருத்தவங்க கனடாவில் இருந்தும், இன்னொருத்தவங்க வந்து சிங்கப்பூரில் இருந்தும் கப்பலில் வேலை செஞ்சிட்ருக்கேன். அவர் சொல்லியிருந்தார் மாடு கண்டிப்பாக செனன்னு. மாடு வந்து இப்போதைக்கு நான் அது எதுவுமே கனெக்ட் பண்ணுறதுலன்னு முடிவு பண்ணிட்டேங்க. அது ஏன்னா அது வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க. வெயிட் பண்ணுங்கள், எப்படி இன்னொரு மாதமாக சினையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் மடி இறக்கம் கொடுக்கும். இன்னும் ஒரு மாதம் இத்தனை நாள் இருந்ததே இருந்தீங்க, இன்னும் ஒரு மாதம் தானே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னும் ஒரு மாதம் கழித்து பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் சொல்கிறதெல்லாம் ஓகே, எனக்கு இப்படி தான் நடந்தது, எனக்கு இப்படி தான் நடந்ததுன்னு சொல்கிறீங்க, எனக்கு அதெல்லாமே சரி தான். ஆனால் அது இன்னுமே எனக்கு இந்த பெரிய மாடு இதே பிரச்சனை தான், சின்ன மாடு இந்த கண்ணுக்குட்டி இதே பிரச்சனை தான். ஏன் தான் இப்படி எனக்கு மட்டும் இப்படி வருதுன்னு தெரியல. நிஜமாலுமே பெரிய மாட்டுக்கு 3 தடவை ஊசி போட்டாச்சு, சின்ன மாட்டுக்கு ஒரே தடவை ஊசி போட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்த்துமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் பாப்பாவே திட்டுறா ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் என்ன பண்ணுறது. Thank you, thanks for வாட்சிங்.